அனைவருக்கும் சத்குரு வணக்கம். இன்று பகுதியில் வந்து என்னோட நித்திரையில், என்னோட கனவுல வந்து சாமி வந்து எள்ளு கொண்டு வா அப்படின்னு சொன்னாங்க. அப்போ அதோட அர்த்தம் எனக்கு புரியல. எள்ளு ஏன் கொண்டு வர சொல்கிறாங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். சரி பரவாயில்ல, இங்கேருந்து நான் எள்ளு கொண்டு வர முடியாது, ஏன்னா அங்கே கஸ்டம் செக் அது இதுன்னெலாம் இருக்கும். அதனால் நான் வந்து கனகன்பட்டிக்கு வந்து அங்கே எள்ளு வாங்கினேன். அங்கே பெரியவங்களை கேட்டு எள்ளு வாங்கலை, அதாவது எள்ளுக்கான அர்த்தம் என்னது அவங்கக்கிட்ட கேட்டேன். இப்போ அங்கே உள்ளவங்க சொன்னாங்க நல்லெண்ணெய் அப்படின்னாங்க. நீங்கள் நல்லெண்ணெய் வாங்கிக்கங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் வந்து நல்லெண்ணெய் வாங்கிக்கிட்டேன். அங்கே கனகன்பட்டியில் நல்லெண்ணெய் வாங்கிக்கிட்டு அதை எடுத்து என்னோடய பேக்கில் வச்சு சாமிக்கிட்ட போனேன். கனகன்பட்டி சத்குரு அப்பாக்கிட்ட போனேன். அப்போ அந்த இடத்துல வந்து சாமி என்னை கேட்பாங்க அப்படின்னு நினச்சேன். ஏன்னா சாமி தான் கனவுல வந்து என்கிட்ட காட்டினாங்க, சொன்னாங்க எள்ளு எடுத்துகிட்டு வான்ட்டு. அப்புறம் நானும் காத்திருந்தேன். மொதல் நாள் ரெண்டாவது நாள்லாம் காத்திருந்தேன். சாமி ஒன்றுமே கேட்கல. அப்புறம் ஒரு நாள் நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிட்டேன்ல, அந்த உள்ளுக்கு ஒரு தோட்டத்தில் பெரிய கேணி இருந்துச்சு. அது அந்த தோட்டத்துக்கார் பேர் வந்து ஈஸ்வரன், திரு ஈஸ்வரன். அந்த ஈஸ்வரன் ஐயா தோட்டத்தில் அங்கே ஒரு வீட்டு மண்ணுக்கு திண்ணையில் தங்கியிருந்தோம். அந்த ராத்திரி வந்து சாமி திடீர்னு என்கிட்ட கேட்டாங்க. அங்கே ஒரு விளக்கு இருந்துச்சு. அவங்க அந்த வீட்டுக்கிட்ட திண்ணைக்கிட்ட ஒரு விளக்கு இருந்துச்சு. அப்போ சாமி சொன்னாங்க, என்னை பார்த்து எண்ணெயை கொண்டு போய் அதில் ஊற்று அப்படின்னு சொன்னாங்க. நான் கொஞ்ச நேரம் அப்படியே தகிச்சு போயிட்டேன். என்னோடய பேக்கில் தான் வச்சுருந்தேன் அந்த எண்ணெயை. ஆனால் சாமி நேராக சொல்கிறாங்க, எண்ணெயை கொண்டு போய் அந்த விளக்கில் ஊற்றுனாங்க. அப்புறம் எனக்கு சந்தோஷமாச்சு. அப்போ சாமி கனவுல வந்து நம்மக்கிட்ட சொன்னது கேட்டது நிஜத்தில் அவர் நடத்தி காட்டுறாரு. இதை ஏன் இன்றைக்கி நான் உங்ககிட்ட பகிர்ந்துக்கிறேன்னா, பக்தர்கள் அனைவரும், சத்குரு பக்தர்கள் அனைவரும், சாமி சத்குரு அப்பா உங்கள் கனவுல வந்து ஏதாவது காட்சி கொடுத்து ஏதாவது செய்ய சொன்னார்னா அதை நீங்கள் செய்யுங்க. அப்படி உங்களுக்கு வந்து கனகன்பட்டிக்கு போக வசதி இல்லை அப்படின்னா அந்த சாமி ஃபோட்டோ இருக்குல்ல, சாமி ஃபோட்டோ முன்னுக்கு அந்த மாதிரி இப்போ என்கிட்ட வந்து எள்ளு கொண்டு வானாங்க, அப்போ நல்லெண்ணெயில் விளக்கு வைக்கணும் அப்படின்னு அப்படி தான் நான் ஏற்றுக்க முடியும். அப்படி நான் என்னால் கனகன்பட்டிக்கு வர முடியாமல் இருந்திருந்தா. ஆனால் அங்கே வரவோ சாமி அந்த நல்லெண்ணெயை கேட்டனால எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது.
அது ஏன் உங்ககிட்ட சொல்கிறேன்னா, இதே போல் உங்ககிட்ட வந்து ஒரு உதாரணத்துக்கு பூ கொண்டு வாங்க அப்படின்னா நீங்கள் பூ கொண்டு போயிட்டு சாமி சமாதியிலையோ அல்லது அந்த வேப்ப மரம் சுத்தக்குள்ளேயோ எங்கேயாவது அதை நிறைவேற்றுங்க. அப்படி எங்கேயுமே போக முடியலையா, நீங்கள் வந்து உங்கள் ஃபோட்டோ வீட்டில் உங்கள்கிட்ட ஃபோட்டோ இருக்கும், அந்த ஃபோட்டோ முன்னுக்கு நீங்கள் இதை செஞ்சு பாருங்கள். உங்களுக்கான பதிலை சாமி கொடுப்பார். உங்களோட பிரார்த்தனை உங்கள் வேண்டுதல் எல்லாம் கண்டிப்பாக நிறைவேற்றி வைப்பார் என்று இந்த விளக்கத்தில் நாம் நல்லா தெரிஞ்சிக்க முடியும். ஆகையினால் எல்லாரும் அவங்கவுங்க பக்தர்கள் எல்லார் கனவுலையும் நிச்சயமாக சாமி காட்சி புரிஞ்சு உங்களோட வேண்டுதலுக்கு ஏதாவது செய்ய சொன்னார்னா அதை நீங்கள் செஞ்சு எல்லா பலனும் சாமி கிட்ட அடையணும் என்று வேண்டி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.